அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டு உறவுகளால் நீங்கள் இழந்தது மீண்டும் உங்களுக்கே கிடைக்கப் போகிறது. இந்த இரண்டு உறவுகளால் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையப் போகிறது. இந்த இரண்டு உறவுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று நடக்கப் போகுது. ஸோ அந்த உறவுகள்லாம் எது? இந்த 2025 இந்த உறவுகளால் நடக்கப் போகின்ற பலனை பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசியில் எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடம் மிதுனத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். 2020 வருடம் முழுவதும் உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ தன்னுடைய ராசியை தானே பார்ப்பது, அதுவும் குரு பார்ப்பது மிகுந்த யோகம். இப்போ பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ மேஷத்தில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு 2 நாட்களில் அப்படியே ரிஷபராசிக்கு இடம் பெறுந்துருவார். ஜூலை 26ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குருவோடு சேர்ந்து அமரப்போகிறார் இந்த சுக்கிர பகவான். அப்போது ராசிநாதன் ஏழில், அடுத்து நட்சத்திராதிபதி பூராட நட்சத்திர அதிபதி யார்? சுக்கிரன், அவரும் ஏழில். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குது. இந்த உலகத்தில் இந்த ஜென்மத்தில் இந்த உறவுகளால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா அது ராசிநாதர் நட்சத்திராதிபதி இரண்டு கிரகம் சேர்ந்து ராசியை பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட யோகம் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பிறந்திருக்கு. அதுவும் ஏழாம் வீட்டிலிருந்து இந்த நிலைப்பாடு நடக்குது. அவ பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு காதல் கல்யாணம், காதல் மலரக்கூடிய வாய்ப்பு, பிரிந்த கணவனை ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு காதலால், அந்யுன்யத்தால், கணவன் மனைவியால் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் சரியாகி திடீர் காதல் கல்யாணம், விரும்பிய நபர் திடீர்னு கரம் பிடிக்கிறது, உங்கள் காதல் வெற்றி அடைகிறது வாய்ப்புகள் உண்டு. அப்படி உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் Valki thunai உங்களை வந்தடையும். இரண்டாவது, தாய், தாய் வழி உறவுகள், தாயின் மூலமாக எதிரும் பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் அல்லது தாயினுடைய பிரிவு போன்றவை இருந்தால் அது சரியாகும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு தாயினுடைய கடமையை செய்து முடிப்பீர்கள். தாயினுடைய உடல்நிலை சரியாகும். தாய் மற்றும் தாய் வழி உறவுகளோடு இருக்கக்கூடிய, அதாவது தாய் மாமனே சொல்லலாம், அவங்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். அவர்கள் மூலமாகவும் நன்மை நடக்கும். நீங்கள் அவங்ககிட்ட எதிர்பார்த்தது இப்போ நடக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு உறவுகள் மூலமாக நன்மைகள் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேறும்.
அடுத்தபடியாக மூன்றாம் வீடான கும்பத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். அது சகோதர சகோதரிகளை குறிக்கும். அப்போ சகோதர சகோதரிகளுக்காக இடத்தை மாற்ற, வீட்டை மாற்ற, வேலையை மாற்ற, இதில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படும். அல்லது அவங்க இடம் மாறி போவாங்க. சரிங்களா? இது வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக தாத்தா போன்றவர்கள் இருந்தால் அல்லது தாத்தா வழி சொத்துக்கள் இருந்தால் அதில் பாகப்பிரிவினை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு, பிரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு, தாத்தாவினுடைய உடல்நிலை பாதிக்க வாய்ப்புண்டு. சரிங்களா? இது இந்த உறவுகளால், இந்த இரண்டு உறவுகளால் இது நிலைப்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக ஒன்பதில், அதாவது சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இணைவு. பூராட நட்சத்திர அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு மூன்றாம் வீடு சிம்மம். ஆனால் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீடு சிம்மம். இதில் செவ்வாய் கேது இணைந்து இருக்கிறாங்க. அப்போது நிச்சயம் இந்த ஒரு நேர காலத்தில் பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு 2025 உறவுகள் மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு காரண காரிய ரீதியாக காவல்துறைக்கும் உங்களுக்கும் தொடர்பு ஏற்படும். காவல்துறை சம்பந்தம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. அல்லது மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டு. அது யோகம்னு சொல்லக்கூடாது, அவயோகம் தான் சொல்லணும். ஆனால் ஏன் அதை யோகம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மருத்துவ படிப்பு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் போன்றவை பார்க்கக்கூடியவங்களுக்கு அது யோகமாக அமையும். மற்றவர்களுக்கு உறவுகள் ரீதியாக, நண்பர்கள் ஏதோ ஒரு ரீதியாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய இது விஷயங்கள் ஏற்படும். அதே போல் தான் காவல்துறை சம்மந்தப்பட்ட தொடர்புன்னு சொன்னேன். அதை பாசிட்டிவாகவும் நீங்கள் எடுத்துக்க முடியும். எப்படின்னா, இராணுவத்தில் வேலை, போலீஸ் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு அமையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதை நெகட்டிவாக நான் சொல்லணும் அப்படின்னா, உறவுகளால் நீங்கள் காவல்துறைக்கு செல்ல வேண்டிய ஏதேனும் ஒரு காரணம் நீங்கள் ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு அதில் இருந்துக்குங்க. அதே போல் தான் மருத்துவ செலவுகள் எதிர்பாராத விதமாக வந்து சேர வாய்ப்பு உண்டு உறவுகளுக்காக. இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தபடியாக உங்களுடைய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இட மீனத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறார். இது மிக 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 நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னா அசையாத சொத்துக்கள் கண்டிப்பாக நிலம், வீடு, மனை போன்ற விஷயத்தில் நல்ல விதமான யோகங்கள் உண்டு. அபிவிருத்தி, விருத்தி யோகம் உண்டு. கண்டிப்பாக நிலம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் யோகம் உண்டு. அதுவே உங்களுடைய உறவுகள், தாய் வழி உறவுகள் அல்லது தந்தை வழி உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை முடிவாகி உங்கள் கைக்கு வந்து சேரும். வீடு பரிபாலனை பண்ணக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். அதுவும் அந்த உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் உறவுகளில் இன்டர் கேஸ்ட் Marriage, ஒன்று கேஸ்ட்டு விட்டு Marriage பண்ணியிருக்கிறாங்க, வேறு இனத்தில் வேறு மதத்தில் Marriage பண்ணியிருக்கிறாங்க, அல்லது ஊனமானவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா இவர்கள் மூலமாக உங்களுக்கு அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் அல்லது அழியா சொத்துக்கள் போன்ற விஷயத்தில் நன்மை ஏற்படும். அதாவது ஒன்று கார், வண்டி, வாகனம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு உண்டு. வீடு மனை அமைவதில் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அல்லது உங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் அவருடைய உதவிகள் இருக்கும். இது ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025 இவர்களால் இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ நல்லது நடக்கும்போது அதை பயன்படுத்திக்கங்க, கெட்டது நடக்கும்போது அதில் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.